நீங்கள் சில நேரம் பார்த்துருப்பீங்களாய்க்கும், அல்லாஹ் தாலா இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட ஒரு ஹதீஸில் ஒரு பகுதியாக இப்படி அந்த ஹதீஸ் தொடங்கும். குல்லுக்கும் மஸ்ஊலுன் ஓ குல்லுக்கும் இல்லை குல்லுக்கும் ராயின் ஓ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி ஒரு ஒரு ஹதீஸ் ஆரம்பிக்கும். நீங்கள் எல்லோரும் பொறுப்புதாரர்கள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் வரும். அந்த ஹதீஸ்ல தொடர்ல அல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா மஸ்ஊலத்துன் அன் ரஐயத்திஹா, ஒரு பெண் தன்னுடைய கணவனின் வீட்டுக்கு பொறுப்பாக இருப்பாள், அந்த பொறுப்பு குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள் என்று ஹதீஸ்ல சரி தெளிவாக வந்திருக்கு. அப்ப அந்த வகையில ஒரு பெண்ணுக்கு இந்த பிள்ளைகளுக்கான கடமைகள், அதாவது உரிய முறையில் அவங்களை வளர்த்திருப்பது அந்த பெண்ணுக்கான கடமைன்னு சொல்லி ஹதீஸ்ல சரியான தெளிவாக அது வந்திருக்கு. எனவே அந்த அவ்வாறு செய்யாத போது அது பெண்ணுக்குரிய ஒரு பாவமாக மாறும் என்ற சந்தேகம் இல்லை. திரும்ப இஸ்லாமிய சட்டத்திலேயும் ஹதானா என்ற ஒரு பகுதி இருக்கு, பிள்ளை பராமரிப்பு என்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியிலேயும் பெண்ணுக்குத்தான் அந்த பிள்ளை பராமரிப்பு போகணும்னு சொல்லி அந்த பெண்ணுக்கான தகுதிகள் என்ன, பிள்ளை பராமரிப்புக்கான பெண்ணுக்குரிய தகுதிகள் என்னன்னு சொல்லியும் இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஹதீஸிலிருந்து பெறப்பட்ட கருத்துகள். அந்த வகையில ஒரு பெண் தன்னுடைய தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்கிற பொறுப்பு அந்த தாய்க்குரிய பொறுப்பாக மாறுகிறது என்று நான் ஏற்கனவே சொன்ன ஹதீஸ்களும் அது மாதிரி அந்த கருத்துல வரக்கூடிய ஹதீஸ்களையும் நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு பிள்ளை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி கூடுதலாக ஹதீஸும் குர்ஆன் வசனங்களும் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறேன்னு சொல்றது உண்மை. ஏனென்றால் அதுதான் ஆக முக்கியமான ரெண்டு வகையில். அதாவது ஒரு பிள்ளை பெற்றோர்களுக்கு கடமைகளை செய்ய வேணும் என்று சொல்லி கூடுதலாக குர்ஆனும் ஹதீஸும் வலியுறுத்தி சொல்லிருக்கு. ரசூல் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த சுக்குர் நன்றி செலுத்தலுக்கு அடுத்தது தாய்க்கும் தந்தைக்கும் சொல்லி குர்ஆன் உண்மையிலே சொல்லிருக்கு. ஆனா அதே நேரத்தில் இந்த பகுதியையும் விடல. அதாவது ஒரு பெண் அல்லது ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்களை சரியான முறையில் வளர்த்தெடுப்பது அவங்களோட பொறுப்புன்னு சொல்லி அந்த பொறுப்பு பற்றி அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஹதீஸ்கள்ல.